எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, ஒம்பது சென்டு ஒம்பது சென்டு ரோடு ஃபேஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பெரிய ரோடுங்க, நல்லா ஆடப்பாடல லாரியே வந்து போகுங்க, அந்தளவுக்கு பெரிய ரோடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம்பு, ஒரு ஹாலு, ஒரு டைனிங், ஒரு சமைய ஒரு சமையல் கட்டுங்க. ஒம்பது சென்டு சேர்த்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுதானுங்க வீடு. ஒம்பது சென்டு வீட்டோட வந்ததே குடியிருக்கலாம். ரெட்டின் பாத்ரூம்பு எல்லாம் இருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து முள்ளுப்பாடி கேட்டு, முள்ளுப்பாடி கேட்லேருந்து கிழக்கு சைடு வரணுங்க. கிழக்கு சைடு வந்தீங்கன்னா சரியாக ஒரு ஆறு கிலோ அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி இந்த வீடு இருக்குதுங்க. உள்ளே பூரா ஆங்கிள் போட்டு சிமெண்ட் ஷீட் போட்டு டெரஸ் பில்டிங் ஒன்றுங்க. முன்னாடி ஆங்கிள் போட்டு எடுத்துருக்குறாங்க. ஒம்பது சென்ட்டுங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்கு, காருகெல்லாம் ஜம்முன்னு திருப்பலாம், பிடிக்கலாம், எல்லாம் வருங்க. லாரி கீரி எல்லாம் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்போ போகிற இன்ஸ்டாகிராம் நம்ம போட்டிருக்கிறோங்க, ஃபாலோ பண்ணாதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், வீட்டை உள்ள வீடியோ போடுறேனுங்க. இதில் பாருங்கள், பைப் லைன் இருக்குதுங்க. முன்னாடி தொட்டி இருக்குது, தொட்டி எடுத்து வச்சுக்கிறாங்க. பஞ்சாயத்து பைப் லைன் இருக்குது. இபி கலெக்ஷன் இருக்குதான்னு கே இருக்குது. இபி கலெக்ஷன் இருக்குதுங்க. இபி லைனும் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. வந்தால் குடியிருக்கிற மாதிரி ஒம்பது சென்டு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். சுற்றி வேற பாருங்க, அருமையான இடம். ஊருக்குள்ளே இருக்குதுங்க, நடுஊருக்குள்ளே இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. பின்னாடி எல்லாம் இடமெல்லாம் விட்டு தான் கட்டிக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூம் ஆர்ச் பில்டிங்க. முன்னாடி ஹால் மட்டும் சிமெண்ட் ஷீட்டுங்க. ஆங்கிள் போட்டு எடுத்துருக்குறாங்க. ஒம்பது சென்ட்டுங்க, பக்காவாக இருக்குது.
இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ண வேண்டாம், கான்டாக்ட் பண்ணுங்கள். கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து சரியாக ஆறு கிலோமீட்ரு முள்ளுப்பாடி கேட்டு இறங்குனீங்கன்னா உங்களுக்கு குளத்தப்பாளையம், குளத்தப்பாளையத்துக்கு அடுத்தது தேவனாம்பாளையம், தேவனாம்பாளையத்தில் இந்த பூமி ரீச் ஆகிருக்குதுங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள்.